எல்லாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகரை ஏற்றுக்கொண்டு இன்னைக்கு ஏசப்பா பிள்ளையா இருந்து நீங்கள் அவருடைய வார்த்தையை கேட்டு அவரோடு கூட இருக்கிறீங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஆண்டவருடைய பிள்ளையாக இருக்கிறீங்க, அவருடைய வார்த்தையின்படி நடக்கிறீங்க. சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு அவருடைய பிள்ளையாக நீங்கள் சில செயல்பாடுகள் செய்கிறீங்க. சர்ச்சைக்கு போகிறீங்க, ஆராதிக்கிறீங்க, ஆண்டவரை மகிமைப்படுத்துகிறீங்க, வசனத்தை கேட்கிறீங்க, அதன்படி நடக்கிறீங்க, கர்த்தருக்கென்று கர்த்தருடைய ராஜ்யத்துக்கென்று கொடுக்குறீங்க, நிறைய சகிக்கிறீங்க, விட்டு கொடுக்குறீங்க, மன்னிக்கிறீங்க, நிறைய மாறிட்டே வரீங்க. உங்கள் குணாதிசயம் நிறைய ஏமாளி மாதிரி இருக்கிறீங்க, கோமாளி மாதிரி இருக்கிறீங்க, விட்டு கொடுக்குறீங்க. யாராவது எதாவது பேசுனா கூட திருப்பி பேசாமல் வந்துடுறீங்க. யாரோ வம்பிழுத்தா கூட அப்படி அமைதியாக வந்துடுறீங்க. ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் சொல்லிட்டு வந்துடுறீங்க. யாராவது சண்டைக்கு மல்லு கட்ட நின்றா கூட அப்படியே சகிச்சுட்டு வந்துடுறீங்க. சரிங்களா? அப்படி நீங்கள் நிறைய இடத்துல தாழ்ந்து போகிறீங்க, நிறைய இடத்துல இறங்கி போகிறீங்க, நிறைய இடத்துல அமைதியாக வந்துடுறீங்க, பேசவே மாட்டேன்றீங்க. நாக்கப்படுங்கிற மாதிரி நாலு கேள்வி கேட்டால் நறுக்குன்னு இருக்கும், ஆனால் கேட்க மாட்டேன்றீங்க. ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் சொல்லிட்டு ஆண்டவரே நீங்கள் பார்த்துக்காங்கப்பா, என்ன போட்டு பேச பேசுனா அது சரியாக வராது, நான் உங்கள் பிள்ளை இல்லையா, நீங்கள் போன வாரம் தான் பிரசங்கத்தில் பேசியிருக்கிறீங்க, நான் உங்கள் பிள்ளையாக நடக்கணும்ல ஆண்டவரே அப்படின்ட்டு நிறைய விட்டு கொடுக்குறீங்க, நிறைய பொறுமையாக போகிறீங்க, சகிக்கிறீங்க இல்லையா? அதெல்லாம் பார்க்க உலகத்துக்கு பைத்தியகாரத்தனமாக தெரியும், ஏமாளி மாதிரி தெரியும், கோமாளி மாதிரி தெரியும். உங்களை கையால் ஆகாதவங்கன்னு சொல்லுவாங்க, மானம் இல்லை ரோசம் இல்லைம்பாங்க, சூடு சொர்ணம் இல்லைம்பாங்க, சோத்துல உப்பு போட்டு தான் திங்கிறியான்னு கேட்பாய், சோத்தை திங்கிறியா இல்லை வேற எதுவும் திங்கிறியான்னு கேட்பாய். ஆமாம், அப்படிலாம் உங்களை பேசுவாங்க. உங்களை தெரிஞ்சும் பேசுவாங்க, தெரியாமலும் பேசுவாங்க. இப்போ எப்படியாவது நீங்கள் சண்டைக்கு வரணும், அப்படி மல்லு கட்டிட்டு நிற்பாய். இப்போ நீ சொல்லு பதில் அப்படின்னு நிற்பாங்க. நீங்கள் அமைதியாக நிற்பீங்க. சரிங்களா? ஆமாம், உங்களால் கையால் ஆகாதத்தனை மாதிரி தெரியும். ஆணாக இருந்தீங்கன்னா சரியான பொட்டையாக இருக்கிறான் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஆமாம், ஆனால் ஒன்றும் ஒரி பண்ணிக்கிடாங்க பிரதர், ஒரி பண்ணிக்கிடாங்க சிஸ்டர். ஆமாம், நாள் ஒன்று வரும். சொல்லுங்க, நாளானது அதை விளங்க பண்ணும், எத்தன்மை என்பதை வெளிப்படுத்தும். சொல்லுங்க, எனக்குன்னு ஒரு நாள் வரும். நான் இப்போ அமைதியாக இருக்கிறது, பொறுமையாக இருக்கிறது, ஆண்டவருடைய வார்த்தையின்படி ஆண்டவருடைய பிள்ளையாக நான் விட்டு கொடுக்கறது, தாழ்ந்து போகிறது, அமைதியாக போகிறது, பொறுத்து போகிறது, இதெல்லாம் பார்த்தா பைத்தியகாரத்தனமாக தெரியும், முட்டாள்தனமாக தெரியும், சூடு சொரண ரோசம் இல்லாத மாதிரி தெரியும். ஆ ஆமாம், என்னமும் தெரிஞ்சுட்டு போட்டு சொல்லுங்க, நாளானது அதை விளங்க பண்ணும், எத்தன்மை என்பதை வெளிப்படுத்தும். சொல்லுங்க, நான் செய்வதெல்லாம் மண்ணென்று நகைப்போரை அந்நாளில் பொன்னென்று கேட்க செய்வீர். உமக்காக யாவையும் சகிப்பேன், நீர் ஈந்தும் பலன் கொண்டு துதிப்பேன். நீங்கள் செய்வதெல்லாம் மண் என்று இந்த உலகம் சொல்லி கொண்டிருக்கும். ஒரு நாள் அது மண் அல்ல பொன் என்று ஏற்றுக்கொள்ளும். கையை தட்டி ஆமேன், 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 ஹல்லேலூயா. நீங்கள் செய்கிறத செஞ்சிட்டே இருங்க பிரதர். நீங்கள் செய்கிற வேலையை செஞ்சிட்டே இருங்க, ஆராதிச்சுட்டே இருங்க, துதிச்சுட்டே இருங்க, ஜெபம் பண்ணிகிட்டே இருங்க, செஞ்சுக்கிட்டே இருங்க. உங்களுக்கே தெரியாமல் உங்கள் வாழ்க்கையில் அப்பா பெரிய பெரிய காரியங்களை செய்து கொண்டே இருப்பார். ஆமேன். உங்களுக்கே தெரியாமல் அப்பா உங்கள் வாழ்க்கையில் நன்மையும் மேன்மையும் செய்து கொண்டே இருப்பார். பெற்றுக்கொள்ளுங்க இயேசுவின் நாமத்தினாலே. அப்படியே உங்கள் மேலே ஆசீர்வாதத்தை பேசுகிறேன் இயேசுவின் நாமத்தினாலே. ஓ thank you daddy, hallelujah.